அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த ஒரு பழமையான ஒரு சிறைச்சாலை வந்து இந்த ஏரியாவில் இருக்குது அப்படின்னு ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார். அதுவும் இல்லாமல் இந்த சிறைச்சாலை அப்படிங்கிறது வெள்ளைக்காரன் காலத்திலே கட்டப்பட்டது. பார்க்கறக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்பவும் பிரமிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்மக்கிட்ட வந்து சொல்லியிருந்தார்.
மேல என்ன இருக்கு தம்பி? ஒரே ஒரு ரூம் இருக்கும். ரூமா?
சரி, இந்த சிறைச்சாலை அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு நம்மளும் போய் பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கோம் இந்த சிறைச்சாலைக்கு.
அப்படியா?
நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதுதான் அந்த சிறைச்சாலைக்கு போகக்கூடிய படிக்கட்டுகள்.
அது நல்லா இருக்கு.
அதாவது இந்த சிறைச்சாலை அப்படிங்கிறது கொஞ்சம் உயரமான இடத்துல தான் இருக்கும்.
நான் பூட்டிலாம் பகலில் பார்த்துருக்கேன், இப்போ திறந்துருக்கேன். சாயங்காலம் திறப்பாங்களோ?
ஒரு கிட்டத்தட்ட ஒரு சின்ன குன்று மாதிரி மலை மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே தான் அந்த சிறைச்சாலை இருக்கும்.
எப்பவுமே ரெண்டு போலீஸ் இல்லையா?
எல்லாரும் சிறைச்சாலைன்னா கீழே தான் இருக்கும் பார்த்திங்கன்னா. ஆனால் இந்த சிறைச்சாலை மட்டும் கொஞ்சம் மேலே ஹைட்டில் ஏறி போகணும்.
ஜெயிலுக்கு ரொம்ப பாதுகாப்பு தான்.
இந்த பாருங்கள், போகிற மாதிரி இதுதான் சிறைச்சாலைக்கான வழி. இது வந்து வெள்ளைக்காரன் காலத்துலேயே கட்டப்பட்டது, சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. நம்மளும் அந்த எதிர்பார்ப்போடு வந்து பார்க்குறோம். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் யாருமே இல்லை, காலியாக தான் இருக்குது. பெருசாக எதுவுமே இல்லை. ஆனால் உள்ளே வந்து சின்ன சின்ன ரூமாக தெரியுது. ஆட்களும் யாருமே இல்லை. ஆனால் ஓரளவு பரவாயில்ல, நீட்டாக தான் வச்சுருக்காங்க.
Left left.
முதல்ல நம்ம வந்து இதை அப்படியே சுற்றி பார்த்துக்கணும்.
இல்லை, இது என்ன செய்யலாம்?
சுற்றி பார்த்துட்டு நம்ம அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. உண்மையிலே சிறைச்சாலைன்னா எப்படி இருக்குது, வெள்ளைக்காரன் காலத்தில் அந்த வச்சுருந்ததெல்லாம் அப்படியே இருக்குமா அப்படின்னு பார்க்கணும். ஆட்கள் வந்திருக்காங்க, ஒரு சில பேர் இருக்கிறாங்க. ஆனால் மேலே வந்து என்ன ஒரு பெரிய ப்ளஸ்னால் நல்லா கொஞ்சம் நீட்டாக இருக்குது. வேறு வந்து எதுவும் சொல்லிக்கொள்ள முடியாது இல்லை. இப்போதைக்கு நம்ம வந்து இந்த அப்படியே சுற்றி வர அந்த சிறைச்சாலைன்னு சொல்லக்கூடிய பகுதியை இது வந்து ஒரு நல்லா வாக்கிங் போகிற மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க.
இல்லை, முன்னாடி ஜெயிலாக இருந்துச்சு. இல்லாவா?
அங்கே பாருங்கள், இது வந்து நம்ம வந்து வெஸ்ட்டு பக்கம் வந்துட்டுருக்கோம். இப்போ நம்ம அப்படியே வெஸ்ட்டு பக்கம் போய்கிட்டுருக்கோம்.
முருகன்
சுற்றி தான் பார்த்திங்கன்னா இந்த இது இருக்குது இடம். ஒருவேளை அந்த காலத்தில் வெள்ளைக்காரங்க வந்து இப்படி வந்து வாக்கிங் போகிற மாதிரி வச்சுருப்பாங்களான்னு தெரில.
ஜெயில்னாலும் கம்பி மாதிரி இருக்கும் அப்படிங்களா இல்லையா?
இது எல்லாமே வெஸ்ட்டு பக்கம் தான்.
இல்லையா? எதுவும் யாரும் இருந்தாங்களோ முக்கிய தலைவர் மாதிரி
இப்போ நம்ம வந்து அப்படியே ஈஸ்ட்டு பக்கம் வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், இப்போ அந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா ரோடு தெரியுமாங்க, எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள் இந்த சிறைச்சாலை அப்படிங்கிறது.
இதுலையா? இதில் ஒன்றும் இல்லை. இது ஒன்றும் கட்டு.
இருங்க இப்போ காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ மேலே இருக்குன்னு இந்த சிறைச்சாலை, எவ்வளோ ஹைட்டில் இருக்குங்க. அந்த காலத்துலேயே இப்படி ஹைட்டில் வந்து உயரமான இடத்துல வந்து எப்படி தான் கட்டினாங்கன்னு தெரில. ஆனால் பெருசாக ஒன்றும் கிடையாது, சின்னதாக தான் இருக்குது.
இது ஒன்று கட்டே நினைக்கிறேன்.
சிம்பிளாக ஓப்பன் சிறைச்சாலை போல் இருக்குது இது ஒரு.
இடையில கட்டியிருப்பாங்களா?
பாருங்கள், நாம் இப்போ வந்து சவுத் பக்கம் வந்திருக்கோம். அப்படியே நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம், கடைசியாக உள்ளே போய் பார்க்கலாம். சுற்றி பார்த்துக்கிடுவோம். உள்ளே வந்து அப்புறமா பார்த்துக்கலாம் கடைசியாக.
இல்லையா?
உள்ளே வந்து ஆட்களே இல்லை, வெளியிலையும் யாருமே இல்லை.
இப்போ வேலை மாதிரி கல்லு போட்டாங்களா?
நாங்கள் அப்போ ஒரு 4-5 பேர் மட்டும்தான் இருக்காங்க. பெருசாக யாருமே வரவே இல்லை.
ஆமாம், அதான் இருந்துச்சு. அது
சிறைச்சாலைன்னு யாரும் வரலையான்னு தெரியல.
கல்லு போட்டு போமா?
இதே பார்க்கு பூங்கானா நேரம் ஜோடி ஜோடியாக அங்கே உட்காந்துருப்பாங்க. உள்ளே வந்து செருப்பை கழட்டி போட்டு தான் போகணும்னு போட்டிருக்குது. செருப்பை கழட்டி போட்டு உள்ளே போய் பார்க்கலாம்.
உள்ள அங்கே பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. ரெண்டு பக்கமும் ஓப்பனாக தான் இருக்குது, கதவுலாம் எதுவுமே கிடையாதுங்க. பார்த்தீங்களா, இதாங்க சிறைச்சாலை. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு ரூமாக இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் எல்லாம் சிறைச்சாலை. இந்த ரூமில் தான் வந்து கைதி எதுவும் அடைச்சி போடுவாங்களா என்னன்னு தெரில. இங்கே பாருங்கள், ஆனால் எதுலேயுமே இந்த இருக்குது கம்பி இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு சிறைச்சாலை வந்து கம்பியோடு இருக்குது. இங்கே பாருங்கள், இதாங்க ஒரு சிறைச்சாலை மாதிரி நல்லா தெரியுது. உள்ளே அந்த காலத்தில் அடைச்சி போட்டதுக்கான இது கைதியை எப்படி இருக்குது பார்த்தீங்களா. பழைய காலத்து சிறைச்சாலை, அந்த காலத்து பிரிட்டிஷ்காரன் காலத்து கட்டினது. வேறு எதாவது நல்லா இருக்கான்னு பார்ப்போம். கொஞ்சம் நல்லா நீட்டாக பராமரிச்சிருக்காங்க. சமீபத்தில் தான் பராமரிச்சிருப்பாங்க போல இருக்கு. நல்லா பார்க்கறதுக்கு நல்லா புதுசாக நல்லா லுக்காக இருக்குது.
ஸ்டாண்டர்ட் திங்ஸ் பார்த்துருக்கியா? இல்லை இல்லை லைட்டு
கதவு ஒன்றும் பெருசாக இல்லை, எல்லாமே ஓப்பனாக தான் இருக்குது. யாருனாலும் வந்து எப்போனாலும் பார்த்துக்கலாம் போல இருக்குது. வேறு என்ன இருக்குதுன்னு பார்ப்போம் உள்ளே வந்து.
அவ்வளோதான், ஒன்றுமே இல்லைங்க.
வேறு ஒன்றும் இல்லைங்க பெருசாக. ரூம் ரூமாக தான் சும்மா சும்மா கட்டி இப்படி வச்சுருக்காங்க. இதுதான் அந்த காலத்தில் சிறைச்சாலை அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு ஒன்றும் உள்ளே வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு சிறைச்சாலை ஒன்றுமே இல்லை. அந்த ஒன்றே ஒன்று தான் கம்பி மாதிரி வச்சு சிறைச்சாலை மாதிரி தெரிஞ்சுது.
அதை பார்த்துருக்கியா? ஸ்டாண்டர்ட் திங்ஸ் எப்படி
வேறு ஒன்றும் பெருசாக இல்லைங்க. இங்கே வந்து இவங்க வந்து கொடுத்த எஃபெக்ட் மாதிரி இங்கே வந்து பெருசாக ஒன்றும் இல்லை.
இந்த தெரியுமா? அந்த
சிறைச்சாலைன்னா பெரிய அளவில் நீங்கள் வந்து எதிர்பார்த்து வந்துடுறாங்க. கம்பியோடு இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த ஜெயிலில் படத்தில் காட்டுற மாதிரிலாம் ஜெயில் இருக்கும் அப்படின்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. சும்மா சிம்பிளாக தான் இருக்குது. ஒரு வேளை அந்த காலத்தில் இப்படி தான் வச்சுருந்தாங்களா என்னன்னு தெரில. பாருங்கள், இடமும் ரொம்ப அமைதியாக இருக்குது. ரொம்ப பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லை. இதுவே பார்க்கு பூங்கா மாதிரி வேறு மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா பார்க்குறதுக்கும் லுக்காக நிறைய இருந்துச்சுன்னா அங்கே நிறைய கூட்டம் கூடுவாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா ஜோடி ஜோடியாக வந்துடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி யாரும் வரவே இல்லை.
இல்லை, இது எப்போ திறந்தே தான் இருக்கும்.
சிறைச்சாலைனாக்கில் ஒரு வேளை கூட்டமே இல்லைன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஃப்ரீயாக இருக்குது இடம் ஃபுல்லாக.
இது திறந்தே இருக்கும்.
எதிர்பார்த்த அளவுக்கு ஒன்றுமே இல்லைங்க. இந்த சிறைச்சாலை பழைய காலத்து பிரிட்டிஷ்காரன் ஆட்சி காலத்துன்னு பில்டப் விட்டாங்க, ஒன்றும் இல்லை.
இங்கெல்லாம் லவ் பண்ணுவாங்க.